நம்ம செட்டியேரி பக்கத்தில் இவங்க மட்டும்தான் அவங்க வந்து கேட்டாங்க. அது ஆல்ரெடி போலீஸ் இருந்தாச்சு. அது போலீஸ் குவார்டர்ஸ் வரைக்கும் தான் போகணும். அது வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு கொடுக்குறாங்க. இவங்க இன்னும் ஒரு ஆப்ஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மயானத்துக்கு ஒரு பாதை கொடுக்குது. அதில் கேட்குறாங்க, மயானம் ஹைலி அப்ஜெக்ஷனபிள். இது கவர்மெண்ட்டில் நம்ம எழுதி கேட்டு தான் அதெல்லாம் செய்யணும்.
இல்லை, இப்போ நீங்கள் போலீஸுக்கு கொடுத்ததா சொல்கிற ரோடு இருக்குல்ல, அது வந்து ஏற்கனவே வண்டி பாதைன்னு ரெக்கார்டில் இருக்கு, ரெவன்யூ ரெக்கார்டில். வண்டி பாதைன்னு சொன்னால் அந்த பக்கம் இருக்கிற நிலத்துக்கு வண்டி போகிறது, பொதுமக்கள் போகிறது, அதுக்கான பாதை அது. அதை எப்படி நீங்கள் வந்து போலீஸுக்கு கொடுப்பீங்க?
போலீஸுக்கு ஆல்ரெடி அவங்க குவார்டர்ஸ் வழியாக தான் வந்து அது வருது சார். அது குவார்டர்ஸுக்கு போய்
காம்பவுண்டுக்கு அடுத்து தானே இருக்குது.
இருந்தாண்டா இருக்கு.
போலீஸ் காம்பவுண்டுக்கு அடுத்து தானே இருக்குது அந்த ரோடு.
இல்லை, வந்து மறுபடியும் அது கோயிலுக்கு குவார்டர்ஸ்குள்ளே தான் போய் அதோட இதுவாகும்.
ஓரமாக இருக்கு.
இங்கே பாருங்க, அந்த இந்த மேப் என்ன
குவார்டர்ஸ்குள்ளேயா போகுது?
இல்லை,
இல்லையே சார்.
குவார்டர்ஸ்குள்ளே வந்ததை இவங்க தான் வந்து கட்டும்போது வழி மறைச்சிட்டாங்க.
போகிற இடத்துல இவங்க லேனு அது குவார்ட்டர்ஸ் இருக்குது சார்.
1950லேருந்து 87 93 வரைக்கும் நாங்கள் அதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
சிட்டி ஏரி ஓரமாக போகுது சார். நீங்கள் கொடுத்த மேப்பு தான்.
இவங்க பின்னாடி தானே போலீஸ் ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க.
நாங்கள் வந்து காம்பவுண்டுக்கு உள்ள வழி கேட்கல சார்.
இது பாருங்க சார், இது வந்து இது பாருங்க,
ம்.
இது குடியிருப்பு தான். இவங்களுக்கு இந்த இதுக்கு இவங்க கேட்குற இடம் இவங்க இது இதில் வந்து தான் வரும்.
ஆமாம்,
இல்லை சார், இதில் இங்கே இங்கே இருக்குது. இந்த நீங்கள் இந்த ஓரமாக ஏற்கனவே இந்த ரோடுல இது வரையிலும் ரோடு வந்துருச்சு.
ஆமாம்,
இதுக்கு தாண்டா இந்த ஃபுல்லாக போகிறத நாங்கள் இதில் கேட்குறோம்.
இதுதான் போலீஸ் குவார்டர்ஸ் வழி தான்
குவார்ட்டர்ஸ் கிடையாது சார், காலி இடமா இருக்குது.
காலியாக தான் இருக்கு. பட் என்னன்னா அது ஃபுல்லாகவே போலீஸ் கேம்பஸ் தான்.
ஆ இல்லை, அப்படி கிடையாது சார். எங்களுக்குரிய இடம் நாங்கள் ஏற்கனவே அதான் பாதை. அது வந்து கள்ளக்குறிச்சிக்கு போகிற ரோடோடு சேர்த்து கொடுத்துட்டீங்க.
எதையா
அந்த மேப் கொடுங்க. ரைட் ரைட் கள்ளக்குறிச்சி போகிற ரோடு, ரைட் ரோடு இதில்
இப்போ அங்கே இருக்கிற ஃப்ளாட்ஸ் தான் முன்னாடி போயிடுச்சு, போலீஸ் பின்னாடி.
சார், ஃப்ளாட்ஸ் நாங்கள் 78லேருந்து கோர்ட்டு ஸ்டே வாங்கி அதுக்கு பிறகு நாங்கள் அதெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
நல்லா இல்லை ஆ
இங்கே பாரு சார், இந்த பாதையை தான் சார் நாங்கள் கேட்குறோம்.
இவங்க இப்போ குவார்டர்ஸ் கட்டிட்டு இந்த பாதையை மறைச்சிட்டு பாதை இல்லைங்கிறாங்க.
அதனால ஜிலு ஜிலுன்னு காற்று காற்று
கள்ளக்குறிச்சி போகுது இல்லை, இது வந்து பாதைன்னு இருக்கிறதுக்கு உங்கள் ரெவன்யூ ரெக்கார்டில். இதை தான் நாங்கள் கேட்குறோம். வேறு யாருக்கு கொடுங்க கொடுக்காத போங்க, நாங்கள் கேட்குறது இந்த பாதை.
இது இப்போ வந்து நீங்கள் இது பண்ணுறது இதெல்லாமே போலீஸ் இதுக்கு வந்தாச்சு, போலீஸ்க்கு எல்லாம் கொடுத்தாச்சு ஆல்ரெடி.
அது எப்படி பொது பாதையை நீங்கள் போலீஸுக்கு கொடுப்பீங்க?
இதில் இருக்கிறத பாருங்க.
இல்லை இல்லை, அப்படி நான் அதில் பேசுவேன். முதல்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட் எப்படி கொடுப்பீங்க பொது பாதையை?
பொதுப்பாதை என்பது வந்து நீங்கள் பொதுப்பாதைன்னு சொல்கிறீங்க, பாதைன்னு தான் இருக்காது. அது இதோட போயிட்டீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இது வந்து டீட்டெயில்டு பாதை.
பாதைன்னா தனி அது இல்லை சார், பாதைன்னா மக்கள் இல்லை இல்லை, மக்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு பாதையை அந்த பக்கம் நிலம் இருக்குது, நிலம் எங்கேயும் காண போக போகிறது இல்லை.
இது இதில் போனது
அது வேறு வேறாக மாறலாமே தவிர நிலம் அங்கேயே தானே இருக்கான். அப்போ அந்த பக்கம் இருக்கிறவன் எப்படி போவான்னு யோசிக்காமல் எப்படி நீங்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட் கொடுத்தீங்க?
கொடுத்துருக்காங்க.
கொடுத்தா தப்பு சார். முதல்ல அதை ரெக்டிஃபை பண்ணுங்கள்.
நீங்கள் ரெப்ரசன்டேஷன் கொடுங்க சார்.
இல்லை இல்லை, நீங்கள் பண்ண தப்புக்கு நாங்கள் ஏன் ரெப்ரஸன்டேஷன் கொடுக்கணும் சார்? பாதையை வந்து பொதுமக்கள் பயன்படுத்திட்டு இருந்த பாதையை இன்னொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுத்தது உங்கள் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் செஞ்ச மிகப்பெரிய தவறு. அது எந்த அதிகாரி பண்ணியிருந்தாலும் அந்த அதிகாரி மேலே முதல்ல நடவடிக்கை எடுங்க. அந்த பாதையை மீட்டு எங்களுக்கு கொடுங்க, அவ்வளோதான். நீங்கள் பண்ண தப்புக்கு நாங்கள் ஏன் சார் ரெப்ரஸன்டேஷன் கொடுக்கணும்? நாங்கள் ஏன் வந்து சரி பண்ணணும்?
இது வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இது இப்போ யாருமே யூஸ் பண்ணலையே.
ஏன் நான் கேட்கறது
எல்லாம் போலீஸ் இப்போ சார் ஆல்ரெடி இதில் பாருங்க,
நீங்க ஆக்கிரமிப்பு எப்படி யூஸ் பண்ண முடியும்?
சார், போலீஸுக்கு நீங்கள் கொடுத்ததுக்கு பிறகு எப்படி பொதுமக்கள் யூஸ் பண்ணுவாங்க? நாங்கள் வரும்போது இப்படி பேசுற ஒரு பொதுமக்கள் போனால் போலீஸ் விட்டுருமா
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த நம்பர் பாருங்க. இது ஆல்ரெடி இந்த ரெவன்யூ ரெக்கார்டில்
சார்? நான்
இது
என்ன இருக்கு?
இப்போ நீங்கள் இருங்க இருங்க ஒரு
நீங்களா போட்டது சார்.
இது நானும் போடுறது இல்லை சார்.
நிமிஷம் இருங்க. நீங்கள் பிரச்சனையை திசை திருப்புறீங்க. முதல்ல இப்போ என்ன சொன்னீங்க? போலீஸுக்கு ஒப்படைச்சாச்சு. நீங்கள் நான் போலீஸுக்கு ஒப்படைச்சது தப்பு, அதை ரெக்டிஃபை பண்ணுங்கன்றேன். உங்கள் ரெவன்யூ பண்ண தப்புக்கு நாங்கள் யார் ரெப்ரஸன்டேஷன் கொடுக்கணும்? திசை திருப்பாதீங்க பிரச்சனையை. முதல்ல இந்த பிரச்சனை தீருங்க. இது பொது பாதைன்றதை ஏற்றுக்கிறீங்களா இல்லையா?
இது பொது பாதைன்னு எப்படி சார் இப்போ ஏற்றுக்க முடியும்?
இந்த பாதையை வேற என்ன பாதை? பாதைன்னா என்ன? தனியாக ஒத்தனை பேர் நடந்து போகிறதுக்கான நாட்டில் பாதை கொடுத்துதான். பிரைவேட் ரோடுன்றது வேற.
பாதைன்னு போட்டால் இங்கே
இது பிரைவேட் ரோடாப்பா? இது பிரைவேட் ரோடா?
பிரைவேட் ரோடு கிடையாது.
அப்புறம் பாதைன்னா யாருக்கு பாதைன்னு கேட்குறீங்க? வண்டி பாதைன்னா அதுக்கு பேர் என்ன? எல்லாரும் போகிறது தானே வண்டி பாதை. சார், மிஸ்டேக் பண்ணது உங்கள் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு. போது இப்போ வண்டி பாதையை வந்து இன்னொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு எப்படி கொடுக்க முடியும்? நீங்கள் பின்னாடி இருக்கிறவங்களாம் எப்படி போவான்? மேலே பறந்து போவான் அந்த பக்கம் இருக்கிற நிலத்துக்கு? ஏதாவது யோசனை வேணாமா?
602 இங்கே பாருங்க சார், ரெக்கார்டில்
நான் இது யார் ரெக்கார்டு? நான் காமிக்கிறது யார் ரெக்கார்டு?
இது
நானாக போட்டு கொண்டு வந்திருக்கேன். உங்கள் ரெவன்யூ ரெக்கார்டு தான் சார் இது. இது உங்கள் ரெவன்யூ ரெக்கார்டு தான் நானும் காமிக்கிறேன்
இப்போதைக்கு எங்களுக்கு இருந்து இது வரைக்கும் தான் பாதை.
சார். அப்டேட் பண்ண வேண்டியது, ரெக்கார்டை மாற்றுறது எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. நான் தான் சொல்கிறேனே, நீங்கள் மிகப்பெரிய தவறை உங்கள் மாவட்ட நிர்வாகம் பண்ணியிருக்கு. உங்கள் வருவாய்த்துறை தப்பு பண்ணியிருக்கு சார். தப்பை சரி பண்ணுங்க. சரி பண்ணிட்டு அந்த ரோட்டை கொடுங்க. தப்பு பண்ணது நீங்கள்.
சரி, நான் பேசுகிறேன் சார், நீங்கள் வாங்க, நான் பேசுகிறேன் கலெக்டர்கிட்ட.
இல்லை இல்லை, கலெக்டர் வர சொல்லுங்க. அதெல்லாம் வாங்க, கலெக்டர்கிட்ட போவாங்க. இது தீராம இங்கேருந்து போக மாட்டேன் நான். எத்தனை நாளானாலும் இதெல்லாம் வந்து இந்த இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க. அனுப்புகிறேன், எழுதுறேன், இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க. இது வந்து 7 வருஷத்துக்கு பிரச்சனை. நீங்கள் நேற்று வந்திருக்கலாம், முந்தா நாள் வந்திருக்கலாம். அட்மினிஸ்ட்ரேஷன் ஒன்று தான். 7 வருஷமா இதே டேபிளில் திரும்ப திரும்ப பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. திரும்ப வந்து கலெக்டர்கிட்ட சொல்கிறேன்றீங்க. கலெக்டர் எங்கே இருக்காங்க? இங்கே தான் இருக்காங்க. வர சொல்லுங்க. அல்லது நம்ம அங்கே போவோம்.
இது
யார் தீர்வு காண முடியுமோ அவங்களோட பேசுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். இந்த பிரச்சனைக்கு யார் தீர்வு காண முடியுமோ அவங்களோட பேசுறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். எத்தனை நாளானாலும் இருக்கிறேன். நீங்கள் யாரோட வேணாலும் பேசுங்க. ஆனால் பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படாமல் இங்கேருந்து போக மாட்டேன். இந்த ஆஃபீஸை விட்டு போக மாட்டேன். இதான் என்னுடைய ஸ்டாண்டு. ரெண்டாவது, தப்பு பண்ணது நீங்கள். உங்கள் ரெவன்யூ தரப்புல யார் எந்த அதிகாரி என்ன நோக்கத்துக்காக பண்ணியிருந்தாலும் பொது பாதையை இப்படி எடுத்து கொடுத்தது தப்பு. அவர் மேலே முதல்ல நடவடிக்கை எடுக்கணும். ஃபர்ஸ்ட் டிமாண்ட் அதான். ரெண்டாவது, இந்த பாதையை மீட்டு பொதுமக்களுக்கு கொடுக்கணும். ரெண்டே விஷயம் தான். யார் முடிவு எடுக்க முடியுமோ அவங்கள வர சொல்லுங்க, அவங்களோட பேசுவோம். நீங்களே முடிவெடுத்தாலும் எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை.
நான் முடிவு எடுக்கிறது
அதான் சார், நீங்களே முடிவெடுத்தாலும் சரி, யார் வந்து தீர்வு காண்ற இடத்துல இருக்காங்களோ அந்த அதிகாரியை வர சொல்லுங்க
வேற ஆல்டர்னேட்டிவ் ஏதாவது இது இருந்தால் சொல்லுங்கள். அந்த பக்கம் ஒரு மயான பாதை போகிறது, அதை வேணால் கவர்மெண்ட்டுக்கு எழுதி கேட்டு அதை
சார். செத்தா தான் சார் சுடுகாட்டுக்கு போவாங்க. நான் அவங்கள்ட்டே சொல்லிட்டேன். நாங்கள் என்ன சாகல, மக்கள்லாம் உயிரோடு போய் வாழ்றதுக்கு தான் பாதை கேட்குறோம்.
என்ன அர்த்தம் பேசுகிறீங்க?
சீரியஸாக சொல்கிறேன் நான். நான் ஒன்றும் போகிற பக்கம் ஜோக்காக சொல்ல சார். அங்கே வீடு கட்டி வாழ்கிறதுக்காக தான் வயிற்ற கட்டி வாயை கட்டி இடத்த வாங்கி வச்சுருக்காங்க. 20 வருஷமாக அங்கே வந்து வீடு கட்ட முடியல. எதனால? பாதை இல்லாதனால.